ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான ஒவ்வொரு தெளிவுகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பதினேழாம் அதிகாரத்துக்கு செல்ல இருக்கின்றோம். இதை தெளிவுகளோடு நமக்கு விளக்கங்களை சொல்ல இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் பதினாறாம் அதிகாரத்தில் நம்ம அரசர்கள், கடைசியாக இருந்த இஸ்ரேல் அரசர்கள் நான் ஐந்து அரசர்களை பற்றி நாம் பார்த்து பார்த்தோம். இப்பொழுது பதினேழாம் அதிகாரம் போகிறோம். இதில் என்ன செய்தி சொல்கிறாங்க தந்தையே?
பதினேழாம் அதிகாரமும் ஆகாப் அரசனுடைய அந்த தொடர்ச்சி தான் இருக்கிறது.
சரி,
ஆனால் புதிதாக ஒரு பாத்திரம் அங்கே நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்த பாத்திரம் வந்து சாதாரண பாத்திரம் அல்ல. பின்னால் இஸ்ராயல் வரலாற்றே ஒரு நிர்ணயம் செய்கின்ற ஒரு பாத்திரம். அதான் எலியா இறைவாக்கினர். எலியா இறைவாக்கினர் என்கிறவர் சாமானியவர் அல்ல. இறைவாக்கு இலக்கியத்துக்கே அவர்தான் தொடக்க புள்ளி. நம்ம ஏற்கனவே நிறைய இறைவாக்கினர்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாருமே ஒரு இறைவாக்கு என்கிற வழிமுறையை ஆரம்பித்தவர்கள் அல்ல. திடீரென்று வருவார்கள், இறைவாக்கு உரைப்பார்கள், அத்தோடு அவர்களுடைய காலம் முடிந்துவிடும்.
விடுந்துவிடும்
அல்லது அரசர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருந்துவிட்டு போய்விடுவார்கள். மக்களுக்கு அவர்கள் இறைவாக்கு உரைத்தார்களா என்பது இல்லை. அரண்மனையில் அரசர்களுக்கு
சொல்வார்கள் சொல்வார்கள்
அறிவுரை சொல்கிறவர்கள். ஏகுவை கூட நாம் எடுத்துக்கலாம். வடநாட்டில் இருந்த ஏகு வந்து அரசர்களை பற்றி தான் பேசுகிறார். அது பாசாவாக இருக்கலாம், அல்லது அவனுடைய மகன் ஏலாவாக இருக்கலாம், அதற்கு பிறகு வருகிற சிம்ரியா இருக்கலாம். இவர்கள் எல்லாரையும் பற்றி ஏகு கூறுகின்ற போது அரசர்களை சுட்டித்தான் பேசுகிறார். நாத்தான், அதே மாதிரி காத், இவர்கள் எல்லாருமே. சாலமோன், சாமுவேல் காலத்தில் எடுத்துக்கிட்டாலும் சாமுவேல் வந்து சவுலோடும் தாவீதோடும் தான் நெருங்கிய உறவிலே இருந்து பேசுகிறார். மக்களுக்கு வந்து அவர் அந்த அரசனாக்குகிற அந்த நிலைப்பாட்டில் மட்டும்தான் மக்களுக்கும் அவருக்கும் தொடர்பு வருகிறது. இல்லாவிட்டால் அரசர்களோடு தான் இவர்கள் உரையாடுகிறார்கள், உறவாடுகிறார்கள். எல்லா இறைவாக்கினர், எலியாவுக்கு முந்தைய இறைவாக்கினர்.
ஆனால் எலியா தான் முதல் முதல் இறைவாக்கை மக்களோடு தொடர்புபடுத்தியவர். அதனாலதான் இவரை வந்து ப்ராஃபட் பார் எக்ஸலன்ஸ் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன பொருள்? இறைவாக்கினர்களிலே சிறப்பு மிக்கவர், the best அப்படிங்கிறோம். சீரிய இறைவாக்கினர், பெரும் இறைவாக்கினர். இப்படி நம்ம பெயர்களை அடிக்கிட்டே போகலாம். சீரிய இறைவாக்கினர், பெரும் இறைவாக்கினர், இறைவாக்கு முறைக்கே ஏறக்குறைய ஆணிவேர் போல இருக்கிறவர் வந்து இந்த எலியா.
இப்படிதான் இருக்கணும் என்ற ஒரு
இறைவாக்கு பணி என்றால் இப்படிதான் இருக்கும். அதுவும் இஸ்ராயேல் சமூகத்தில் இறைவாக்கு பணியை பணிக்கான இலக்கணத்தை சொன்னவரே எலியா தான். இறைவாக்கு பணிக்கு இலக்கணம் அமைத்தவர். எப்படி தமிழுக்கு இலக்கணம் தந்தவர் வீரமாமுனிவர்னு சொல்றோமோ அதே மாதிரி இறைவாக்கு இலக்கியத்துக்கு இலக்கணம் சொன்னவரே எலியா தான்.
இலக்கணம் எலியா.
இப்படிதான் இறைவாக்கு இருக்கணும். இவருக்கு முன்னால் உள்ளவர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, எப்படி இறைவாக்கு உரைச்சாங்க? அரசர்களுக்கு சாதகமான செயல்களை சொல்லுவார்கள், அல்லது இந்த அரசர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை சுட்டி காட்டுவார்கள். அப்படி போயிடுவாங்க, பிரச்சனையை சுட்டி காட்டிட்டு போயிடுவாங்க.
உண்மைதான்.
அரசனை எதிர்த்து சொல்ல மாட்டார். இறைவாக்கு இலக்கியம் என்பது அரசனையும் எதிர்ப்பது, ஆட்சியாளனையும் எதிர்ப்பது என்கிற ஒரு சித்தாந்தத்தை வகுத்து கொடுத்தவர் எலியா. அவருக்கு சொல்லப்படுகின்ற அழைப்பு, அவர் அழைக்க அழைக்கப்பட்டு அவருக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, நீ நேரடியாக போய் அரசனையே எதிர்கொள், அவன்கிட்டே சொல்லு, நீ செய்கிற அக்கிரமம், நீ அநியாயம், நீதியற்ற தன்மை பொறுக்க முடியல, அதனால உன்னை வந்து யாவே இனிமேல் தாங்கிக் கொள்ள மாட்டார் அப்படின்னு போய் சொல்லு. அதனால் ஒரு புதிய பாத்திரம், ஒரு புதிய பாத்திரம் மட்டுமல்ல, ஒரு இஸ்ராயல் இனத்திற்கு ஒரு புதிய வழிகாட்டுதல் நெறி போல இருக்கிறது. அந்த எலியாவைத்தான் நாம் சந்திக்கிறோம். ஆகாப்பு கதை தொடர்கிறது. எலியா என்கிற புதிய பாத்திரம் இங்கே உள்ளே நுழைகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பதினேழாம் அதிகாரத்தை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்கள், பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு. ரெண்டாவது பகுதி எட்டாம் வசனத்திலிருந்து கடைசி வரை இருபத்தி நான்கு வசனம் முடிய, இல்லை இருபத்தி நான்கு வசனங்கள் தான் இருக்கு. ரெண்டு பகுதிகள் தான்.
இந்த ரெண்டு பகுதிகளையும் பற்றி நாம் பார்ப்போம். இந்த முதல் பகுதியிலேயே ஏறக்குறைய சில வரலாற்று செய்திகள்லாம் இருக்கிறது, அதை பார்ப்போம். அதன் பிறகு இந்த ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். இப்போ முதல் பகுதி பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு முடிய, அதனுடைய தலைப்பு வந்து எலியா காலத்து பஞ்சம். ரெண்டாவது பகுதி சாரிபாத்து கைம்பன், எட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரை. இப்போ முதல் பகுதி பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு, எலியா காலத்து பஞ்சத்தை பற்றி பார்ப்போம். முதல் வசனம்.
கிளியாத்தின் குடியிருந்த திஸ்பே ஊரை சார்ந்த எலியா என்பவர் ஆகாப்பு அரசரிடம், நான் பணிவிடை புரியும் இஸ்ரேலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினாலன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார்.
ஆக இப்போதான் முதல் இறைவாக்கு அறிவிக்கப்படுகிறது. அரசனுக்கு எதிராக எலியா வந்து வருகிறார். இவர் எங்கே, எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? தெளிவான அவருடைய வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அவருடைய காலம் வந்து ஆகாபினுடைய காலம்தான். ஏறக்குறைய ஆகாபினுடைய ஆட்சி காலத்தினுடைய எண்ணூற்று அறுபத்தொன்பது அல்லது எண்ணூற்று எழுபதுகளிலே எழுபத்தி நாலு என்று இங்கே குறிக்கப்பட்டு இருக்கிறது விவிலியத்தில். எண்ணூற்றி எழுபத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு வரை ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து இவருடைய சூழல் பிரகாரம் அறுபதுகளிலே இவர் சந்தித்திருக்க வேண்டும். எண்ணூற்றி அறுபதிலே அல்லது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றிலே ஆகாப்புவை எலியா சந்தித்திருக்க வேண்டும். எலியா எங்கிருந்து வருகிறார்? கிளையாத்து. இந்த கிளையாத்து என்பது இஸ்ராயல் நாட்டினுடைய கிழக்கு பகுதி. இஸ்ராயல் நாடு வந்து யோர்தான் நதி ரெண்டா பிரிக்குது, கிழக்கு பகுதி மேற்கு பகுதியாக பிரிக்குது.
ரெண்டா பிரிக்கிறது.
இப்போ கிழக்கே இருக்கிற பகுதி வந்து டிரான்ஸ் ஜோர்டன் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது, யோர்தானுக்கு அக்கறை பகுதி. மேற்கே இருக்கிற பகுதி சிஸ் ஜோர்டன் என்று அழைக்கப்படுகிறது, யோர்தானுக்கு இக்கரை பகுதி. அதான் தமிழ்ல இக்கரை அக்கறை. யோர்தான் நதியிலேருந்து நம்ம நேர்கோட்டிலேருந்து பிரித்து பார்த்தோம்னா கிழக்கு பகுதி அக்கறை பகுதி, மேற்கு பகுதி இக்கரை பகுதி. இப்போ இந்த ரெண்டு பகுதிகளில் கிழக்கு பகுதியில் இருக்கிற கிளையாத்து என்கிற பகுதியிலிருந்து வருகிறவர் தான் எலியா, அதாவது டிரான்ஸ் ஜோர்டன்.
எலியா.
இந்த கிளையாது பகுதி வந்து சிரியாவினுடைய எல்லைக்கோட்டில் இருக்கிறது, தென் தெற்கு எல்லையில் இருக்கிறது. சிரியா நாட்டினுடைய தெற்கு பகுதி தான் கிளையாத்து.
இந்த கிலெயாத்தை தான் சிரியர்கள் அடிக்கடி தங்கள் வயப்படுத்திக் கொள்வார்கள். ஏன்னா அது ஒரு செழிப்பான பகுதி. பாசான் என்கிற அந்த பகுதி அங்கே தான் இருக்கு. பாசான் பசுக்களே அப்படிம்பாங்க, பாசான் காளைகளே அப்படிம்பாங்க. அப்படின்னா பாசான் பசுவும் பாசான் காளையும் கொழுத்து இருக்கும். அங்கே இருக்கிற புல்லை சாப்பிட்டுட்டு அந்த அளவுக்கு புல்கள் புல் வந்து நிறையா வளரும். ரொம்ப செழிப்பான பகுதி. யோர்தான் ஆற்றினுடைய கிளை நதிகள் யாபோக்கு இதெல்லாம் அங்கே தான் வந்து பாயுது. அதனால் நல்ல செழிப்பான பகுதியாக இருக்கும், சமவெளியாக இருக்கும். மேட்டு பகுதி தான், மலை மேலே தான் இருக்குது. ஆனால் மேடாக இருந்தாலும் அது வந்து சமமாக இருக்கும்.
சமவெளி,
அதனால் செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதி. அதில் உள்ள ஊர் தான் என்ன ஊர்? திஷ்பே.
திஷ்பே,
இந்த திஷ்பே என்கிற ஊரினுடையிலிருந்து வருகிறவர் தான் எலியா. இப்போ இவருடைய பிரச்சனை என்னன்னா, இந்த அரசர்கள், அதுவும் குறிப்பாக யாவேக்கு எதிராக இருக்கிறார்கள். அதுவும் யாரு? அரசன் மட்டுமல்ல, அவனுடைய மனைவியும் சேர்ந்து ஈசபேல்.
மக்கள்,
இதை எலியாவால தாங்க முடியலை. எலியாவை பொறுத்த மட்டில் அவருக்கு யாவே தான் தலைவர். யாவையே வந்து தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுகிறவர் எலியா. யாவேக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. யாவேக்கு ஒரு பிரச்சனைன்னா முன்னால் வந்து நிற்கக்கூடியவர் எலியா.
எலியா
Is a promoter of Yahwism. யாவே இசத்தை அல்லது யாவே யாவே ச சமயத்தை அவர் அவர் தூக்கி பிடிக்கிறவர்.
தூக்கி பிடிக்கிறவர்,
அவருக்கு வந்து உள்ளம் கொதிக்கிறது. இந்த இப்படி பாகால் தெய்வ வழிபாடும் அஷரே தெய்வ வழிபாடும் உள்ளே வந்துவிட்டது என்று அப்படியே கொதி நிலையில் இருக்கிறார். அவரால் தாங்க முடியல. அப்ப இறைவன் அவரை வந்து தூதுவராக அனுப்புகிறார். அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வருகிறார். சமாரியா என்பது இக்கரையிலே இருக்கிறது, திஷ்பே என்பது அக்கறையிலே இருக்கிறது. அப்ப அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வருகிறார். சமாரியா நகருக்குள்ளே உள்ளே நுழைந்து முதல் வார்த்தையாக சொல்கிறார் ஆகாபிடத்தில், சில ஆண்டுகளுக்கு உன் நாட்டிலே பனியுமில்லை மழையும் இல்லை.
மழையும் இல்லை.
பனி மட்டும் இல்லாமல் மழை மட்டும் இல்லாண்டாலும் பரவாயில்ல, பனியும் இல்லை. என்ன உன் நாட்டில் வந்து எந்தவித நீர் ஆதாரமும் இல்லாமல் போய்விடும். பனியும் நீர் தானே, இப்போ நீர் ஆதாரமே இல்லாமல் போயிடும் சில ஆண்டுகள்.
உண்மைதான்.
இங்கே வந்து சில ஆண்டுகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. பதினெட்டாம் அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் தெரியும், அங்கே எத்தனை ஆண்டுகளாக மழை பெய்யவில்லையாம். ஏறக்குறைய மூன்று ஆண்டுகளாக மழை பெய்யவில்லை என்கிற கருத்து இருக்கும். மூன்று ஆண்டுகளாக மழை பெய்யாதிருந்தது அப்படிங்கிற கருத்து இருக்கும். இதே இது நீங்கள் வந்து லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்றால் மூன்றரை ஆண்டுகள் மழை பெய்யாமல் இருக்கும் அப்படிங்கிற கருத்து இருக்கும். மூன்றரை ஆண்டோ மூன்று ஆண்டோ சில ஆண்டுகளோ அது எதுவாக இருந்தாலும் மழை பெய்யாமல் இந்த பூமி வந்து காய்ந்து போகக்கூடிய ஒரு சூழலை இந்த எலியாவினுடைய இறைவாக்கு உரைக்கிறது. உதாரணமாக லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இருபத்தி ஐந்தாம் வசனம். எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது. லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது.
ம் மூன்றரை ஆண்டுகள் மழை பெய்யாமல் இருந்தது. இதேதான், அதாவது மழை பெய்யவில்லை என்று, மழை பெய்யாவிட்டால் என்ன நடக்கும்?
பஞ்சம் ஏற்படும்.
உணவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம். தண்ணீர் தான் மனிதனுக்கு வந்து ஆதாரம்.
ஆதாரம்
சாப்பாடே இல்லைன்னா தண்ணீர் இருந்துச்சுன்னா தண்ணியை குடிச்சிட்டாச்சும் மனிதன் வாழலாம். ஆனால் தண்ணீரும் இல்லை, உணவும் இல்லை. தண்ணீர் இருந்தால் தான் உணவு வரும். இப்போ உணவும் இல்லை, இப்போ தண்ணீரும் இல்லை என்றால் மக்கள் என்ன பாடுபடுவார்கள்? மூன் மூன்றரை ஆண்டுகள். இவர் சில ஆண்டுகள் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ சில ஆண்டுகளில் மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது என்கிற அந்த செய்தியை சொல்லிவிட்டு அவர் என்ன பண்றாரு?
பனியும்.
பின்னர் ஆண்டவரின் வாக்கு எலியாவுக்கு வந்தது.
இங்கிருந்து போய்விடு, கிழக்கு முகமாய் போய் யோர்தானுக்கு அப்பால் உள்ள கெரித்து ஓடையில் அருகில் ஒளிந்து கொள்.
ஆக கிளையாத்திலிருந்து வருகிறவர் திஷ்பே என்கிற ஊரை சார்ந்தவர் எலியா. இப்பொழுது யாரிடத்திலே போகிறார்?
ஆகாப்பு
ஆகாபிடத்திலே போய் அவன் செய்த அந்த தவறான அவனுடைய வழிபாட்டு முறைகளை கண்டித்து நாட்டில் மழை பொழியாது என்று சொல்லிவிட்டார். இந்த எலியா என்றால் என்ன பொருள்? எல் என்றால் யாவே, எல் என்றால் கடவுள், யா என்றால் யாவே,
கடவுள், யாவை,
காட் is Yahweh, யாவேதான் கடவுள், அதுதான் பொருள்.
கடவுள்,
எலியா என்கிற சொல்லுக்கு வந்து யாவேதான் கடவுள்.
கடவுள்,
இப்ப யாவேதான் கடவுள் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறவர் யார்? எலியா.
எலியா.
அதன் காரணமாகத்தான் நேர அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டையா இருந்தாலும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் யாரை பற்றியும் கவலை கொள்ளவில்லை என்று தைரியமாக போய் யாரிடத்துல போய் பேசுகிறார்?
ஆகாபிடத்திலே போய் சொல்கிறார், இனிமேல் உன் நாட்டில் மழை இல்லை, பஞ்சமும் பட்டினியும் தான் உன்னுடைய நாட்டை முழுமையாக ஆக்கிரமிக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கே தங்கவே இல்லை.
ஆகாப்பிடம் போய் சொல்லுகிறார்.
உடனே மீண்டும் அவருக்கு வந்து யாவே வாக்கு வருகிறது, இறை வாக்கு வருகிறது. நீ எங்கே போகணும், எங்கே புறப்பட்டு அந்த பகுதிக்கு ஓடிரு. இவர் எங்கிருந்து புறப்பட்டார்?
கிழக்கு கிழக்கிலிருந்து
கிழக்கு பகுதியிலிருந்து வந்தார். மீண்டும் கிழக்கே போ, யோர்தான் ஆற்றில் அருகில் இருக்கிற ஏதோ ஒரு ஓடையில், அதாவது யோர்தான் நதி நதிக்கு நதியை ஒட்டி நிறைய மலைகள் இருக்கிறது. இந்த மலைகள் வந்து வெறும் மணல் மணல் மேடுகள் தான். அதிலே சில நீரூற்றுகள் எல்லாம் இருக்கிறது, ஓடைகள் எல்லாம் இருக்கிறது, சிற்றோடைகள். அந்த சிற்றோடைகளில் அருகே ஒரு ஒரு ஓடை வந்து கெரித்து, அந்த கெரித்து என்கிற ஓடை அருகிலே ஒரு குகையில போய் தங்குறார். அங்கே போய் ஒளிந்து கொள்கிறார். காரணம் என்ன? இவர் சந்திக்கின்ற அந்த பயத்தினால் அல்ல, நிச்சயமாக இந்த செய்தியை கேட்டவுடனே ஈசபேல் சும்மா விட மாட்டார். எப்படியும் இந்த இறைவாக்கினரை ஒழித்து விட வேண்டும் என்கிற அந்த கங்கணம் கட்டி கொண்டிருப்பார். அப்ப கொஞ்சம் நாளைக்கு அவர் வந்து அவருடைய பணி தேவைப்படுகிறது. எனவே இறைவனே அவரை நீ உன்னை மறைத்துக்கொள், அவருடைய கண்களில் படாது. இதுல ஒரு குறிப்பு என்னவென்றால், ஆகாபை கூட நம்பிவிடலாம், யாரை நம்ப முடியாது? ஈசபேலை நம்ப முடியாது.
இஸ்ரவேல் முடியாது.
ஆகாப்பு ஒரு பயந்த சுபாவம் கொண்டவன். அவன் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்கின்றவன் அல்ல. ஆனால் ஈசபேல் அப்படி அல்ல. தான் எதை சாதிக்க விரும்புகிறேனோ அதை சாதித்து முடிக்கிறவள். அதுக்கு எதர் எதையும் பலி கொடுக்க தயாராக இருப்பாள். ஆனால் ஆகாப்பு அப்படிப்பட்டவன் அல்ல. தன்னுடைய மனைவியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவன் ஆகாப்பு. அதனாலதான் தன்னுடைய மனைவியினுடைய திட்டப்பிரகாரமே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே போறான். இவனுடைய திட்டம் அல்ல. ஒருவேளை இவனுடைய விருப்பம் வந்து யாவே இருக்கலாம், ஆனால் அவனுடைய திட்டத்தை செயல்படுத்த இயலவில்லை ஈசபேல் அவனோடு கூட இருப்பதனால.
மனைவி
எனவே ஈசபேலுடைய திட்டம்தான் எங்கே செயல் வடிவம் பெறுகிறது. அந்த நிலையில் பார்க்கிற போது ஈசபேலுக்கு அஞ்சி இவர் மீண்டும் அந்த யோர்தானுக்கு அக்கறை பகுதியில் இருக்க செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் இவருடைய நாட்டிற்கு போகவில்லை, கிளையாத்துக்கு போகவில்லை, அல்லது திஷ்பேக்கு போகவில்லை. இந்த யோர்தான் நதிக்கரையிலே இருக்கிற ஒரு சிற்றோடைக்கு அருகில் இருக்கிற ஒரு குகையில் தங்குகிறார். அந்த செய்தி தான் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது.
அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள், அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றேன்.
அதாவது இவர் எந்த வழியில் பாதுகாக்கப்படுகிறார் என்பது இதன் மூலம் சுட்டிக்காட்டப்படுகிறது. தண்ணீரும் இருக்கிறது, உணவும் உனக்கு கொடுக்கப்படும்.
உணவும் இருக்கிறது,
அதாவது இறைவாக்கினர் இறைவனுடைய பாதுகாப்பில் இருக்கிறார் என்பதனுடைய ஒரு செயல் அல்லது சிந்தனை தான் இது. காகங்கள் அவருக்கு உணவு கொடுக்கின்றன, கொண்டாந்து கொடுக்கின்றன. தண்ணீரும் அவருக்கு நீரோடையிலே கிடைக்கிறது.
நீரோடில் கிடைக்கிறது.
அதனால் இவர் தன்னுடைய உணவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவருக்கு பாதுகாப்பு. ஆனால் மக்கள் வந்து பசியோடும் பட்டினியோடும் இருக்க போகிறார்கள். நாடே பட்டினியாகவும் பசியோடும் இருக்கின்ற போது யாருக்கு உணவு கொடுக்கப்படுகிறது?
எலியாவுக்கு.
இறைவாக்கினருக்கு பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கிறது. வழக்கமாக காகங்கள் வந்து கரைந்து கொடுக்கும், தனக்கு கிடைத்த உணவு வந்து எல்லாருக்கும் பயந்து கொடுக்கும். ஆனால் இந்த காகம் தன்னுடைய காகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய நிலையில் ஒரு உள்ள காகமாக இருக்கிறது.
உண்மைதான், மனிதருக்கும் உணவு கொடுக்கிறது.
அதாவது இறைவாக்கினர்கள் தங்களுடைய வாழ்க்கை சூழலை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இறைவனுடைய வார்த்தையை நம்பி வருகிறவர்களுக்கு இறைவன் தானே உணவாக இருப்பார், தானே பாதுகாப்பாக இருப்பார். அரணும் நானே, கோட்டையும் நானே. இறைவனே அரணாகவும் கோட்டையாகவும் இருப்பார் இறைவாக்கை நம்புகிறவர்களுக்கு என்பதற்கு ஒரு அடையாளம் போல இது இருக்கிறது. அதனால் இங்கே இறைவாக்கினர் தப்பித்துக் கொள்கிறார், மற்றவர்களெல்லாம் செத்து மடிவார்கள் என்பது பொருள் அல்ல. இறைவார்த்தையை நம்புகிறவனுக்கு எல்லாமே கைகூடும் என்பதை சுட்டிக்காட்டுவது போல இந்த பகுதி இருக்கிறது. என்றால் இறைவாக்கினர் இன்னும் செயலாற்ற வேண்டும், இறைவாக்கை உரைக்க வேண்டும். அதற்கு இவரை பாதுகாப்பதும் மிக முக்கியமானது. சொல்லிவிட்டு இவர் செத்து போயிட்டார்னா அதில் பொருள் அல்ல. இன்னும் நீண்ட நெடிய பயணத்தை எலியா மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. அதுவரை யாருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் இறைவாக்கினர் இருக்கிறார்?
யாவேயுடைய.
யாவேனுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் இறைவன் இருக்கிறார் என்பதற்கான ஒரு சுட்டிக்காட்டல் தான் இங்கு.
ஐந்தாவது வசனம்.
அவ்வாறே
அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார். அவர் சென்று யோர்தானுக்கு அப்பாலிருந்த கெரித்து ஓடை அருகில் தங்கியிருந்தார்.
யோர்தானுக்கு அக்கறையில் உள்ள கெரித்து ஓடை. அதனால தன்னுடைய நாட்டுக்குள்ள போல, கிளையாத்துக்குள்ள போகல, அல்லது திஷ்பேக்கு போகல, இந்த யோர்தான் ஆற்றங்கரையிலே அக்கறையில் இருக்கிற ஒரு ஓடையிலே தங்குகிறார். ஆறாம் வசனம்.
காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன.
காலையிலும் மாலையிலும் அப்பங்களையும் இறைச்சியும் உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. ஓடையில் அவர் தண்ணீர் கொடு
ஓடையில் அவர் தண்ணீர் குடித்து கொண்டார்.
ம்
நாட்டில் மழை பெய்யாத காரணத்தால் சில நாட்களில் அந்த ஓடையும் வற்றி போனது.
ஓடையும் வற்றி போனது. இவர் இயல்பை சொல்லுகிறது. அதனால அற்புதமான முறையில் இவருக்கு உணவு கிடைத்தால் கூட காகங்கள் எப்படியாச்சும் கரைஞ்சி போய் உணவை கொண்டு வந்துவிடும். அதாவது எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான முறையில் வந்து இறைவாக்கினர் பாதுகாக்கப்படுகிறார். இயற்கையே இறைவாக்கினருக்கு துணை நிற்கிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அவன் வந்து எதை பற்றியும் கவலைப்படவில்லை. இயற்கையே அவனுக்கு சாதகமாக இருக்கும் என்பதற்கான ஒரு சிந்தனையைத்தான் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. அதனால் இந்த முதல் பகுதி பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு, எப்படி இறைவாக்கினர் எலியா ஆகாப்பை சந்திக்கிறார், தன்னுடைய கருத்தை சொல்லுகிறார். எலியா இறைவாக்கினர் கைம்பெண் சாரிபாத்து கைம்பெண்ணை சந்திப்பது, அவருடைய வீட்டிலே வந்து பாத்திரத்தில் இருக்கிற அந்த எண்ணெயை, அதே மாதிரி அவருடைய வீட்டில் இருக்கிற அப்பத்துக்கு தயாராக இருக்கிற அந்த மாவு ரெண்டையுமே அதிகப்படுத்துவது.
மாவு.